ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈரோடு கோயம்புத்தூர் பக்கம் ஸ்பெஷலாக செய்கிற நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு 600 கிராம் சதையோடு இருக்கிற மாதிரி நாட்டுக்கோழியை எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா 3 தடவை கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். ஒரு 8 மிளகாவை நல்லா நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த விதையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுடலாம், அது வேண்டாம். இந்த மிளகாவில் இருக்கிற காரமே போதும். வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன். ஒரு 20 பல் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். 2 இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், உப்பு, கருவேப்பிலை, தேங்காய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இஞ்சியும் பூண்டையும் நல்லா நசுக்கிடலாம். நசுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும், அரைச்சி போட வேண்டியதில்லை. 3 ஸ்பூன் நல்லெண்ணெயை இதில் ஊற்றிருக்கேன். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை தழையும் இப்போயே போட்டுடலாம். அந்த குறுக்கில் வெட்டி வச்ச வரமிளகாயை போட்டுடலாம். இதுக்கு எந்த பொடியுமே போட வேண்டியதில்லை, இதில் இருக்க காரமே இறங்கிடும். இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சதை போட்டுடலாம். அதையும் நல்லா சென்டர் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை வடிகட்டி அந்த நாட்டுக்கோழி பீஸையும் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். இதில் இருக்கிற தண்ணி நல்லா இறங்கிடணும். இப்போதைக்கு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 3 நிமிஷம் மூடி எடுத்து பார்க்கலாம். நல்லா கிளறினோம்னா அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். இதை மூடி வச்சிடலாம். எல்லா தண்ணியும் நல்லா இறங்கட்டும். கொஞ்சம் இறங்கிடுச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சன்னமாக நீள் நீளமாக வெட்டி வச்ச தேங்காயை போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். எடுத்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் சுண்டணும். ரொம்ப ட்ரை பண்ண தேவையில்லை, ஏன்னா சாப்பாட்டுக்கு அப்படியே இதை வச்சு பிணைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதனால் லேசாக தண்ணி பற்று இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சதை இதில் தூவிக்கலாம். பிடிக்காதவங்க விட்டுறலாம். ஒரு சிலர் கொத்தமல்லி தழை போட மாட்டாங்க. வரமிளகா கூட 15-20 மிளகா போடுவாங்க பெரியவங்கெல்லாம். அந்த பக்கம் ஈரோடு பக்கம் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். சாதம் பரிமாறி இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனையும் வச்சு தண்ணி குழம்பு எலும்பெல்லாம் போட்டு வச்சுருந்தேன், அதையும் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த தேங்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.